நாங்கள் கொஞ்சம் கிரனேடெல்லாம் வச்சுருந்தோம். சரி, நம்ம கிரனேட் ஏதாவது வெடிச்சிருச்சா அப்படின்னு பார்த்தா அங்கே போகிற வண்டி எப்படி இந்த வண்டிக்கிட்ட மண் வரும்? கோபாலகிருஷ்ணன் சாரை வந்து 2 பேர் தூக்கிட்டு வர்றாங்க. அவர் பேச முடியல அவரால். இந்த கோலமாவு போடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஒரு தடம் தெரிஞ்சது. அது என்னன்னா, என்னுடைய நாலேஜில் என்னன்னா, அது வந்து டெட்டனேட்டிங் ஃபியூஸ் வந்து வெடிச்சிச்சுன்னா அது ஒரு பவுடர் மேலே போய் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அங்கே யாரும் இல்லை. ஆனால் அங்கே யாரோ உட்காந்து ஏறக்குறைய ஒரு மாசமாக அங்கே உட்காந்து இருந்திருக்காங்க அப்படின்ற அளவு ஒரு தடயம் இருக்கு. என் கூட வந்த பப்ளிக் அந்த இன்ஃபார்மன்ட்ஸ் எல்லாருமே இறந்துட்டாங்க. அப்புறம் அடிப்பட்டவங்க, அந்த வண்டியில் போனவங்க எல்லாருமே அடிப்பட்டவங்க, அவங்களாம் அந்த வண்டியில் போயிட்டாங்க. நாங்கள் 40 பேர் கோமிங் ஆப்ரேஷன் போகிறப்போ சிங்கிள் லைனாவோ இல்லை ரெண்டு ரெண்டு பேரும் அப்படி போவோம். அதை பேஸ் பண்ணி அந்த அந்த டிஸ்டன்ஸை கவர் பண்ணி அவங்க ஃபஸ்ட்டு பாம் கிட்ட எல்லாரும் போனப்போ வெடிச்சாக்கா எல்லாரும் செத்துருவாங்க அப்படின்ற ஐடியாவில் அவன் பாம் செட் பண்ணியிருக்கான். 50 மீட்டரில் நீ நின்றுக்கோ, நான் கூப்பிட்டா மட்டும் வா, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீ வா, அது வரைக்கும் நீ நாங்கள் மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். நான் அதே மாதிரி ஒரு 50 மீட்டர்ஸ் போய் அவருக்கு என் கண்ணில் பார்வையிலே வச்சுக்கிட்டு நான் போயிட்டு இருக்கேன். திடீர்னு அந்த பக்கம் இருந்து சுட்டான் ஒருத்தன், சுட்டிருப்பான் போல இருக்கு. அதுக்கு அதை ரிட்டாலியேட் பண்ணுறதுக்காக இவங்க திருப்பி சுடுறாங்க. ஸோ தவடவன் சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பக்கம் இந்த பக்கம் நிறுத்தி நிறுத்தி வந்துச்சு. சரி, ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே படுத்து கிராலிங்லேயே போகிறோம். துப்பாக்கி குண்டு எங்கள் தலைக்கு பக்கமாகவே போகுது. அப்படியே கிராலிங்லேயே பின்னாடி போனோம். போயிட்டு பார்த்தோம். இந்த மீன் டைம் என்ன ஆயிடுச்சு, இவங்க சுட்டதில் அந்த பக்கத்தில் இருந்து எல்லாரும் ஓடிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் இறந்துட்டான். அவன் பெரிய துப்பாக்கி வச்சுருந்தான். அந்த துப்பாக்கி அவன் கிட்டே கிடக்குது. அவன் மட்டும் இறந்துட்டான். அந்தோணி ராஜ்னு அவன் பேர். எங்களுக்கு யாருன்னே தெரியாது, அந்த ஆள் யாருன்னே எங்களுக்கு தெரியாது. இவங்க போயிருக்காங்க. இவர் கோபாலகிருஷ்ணன் வந்து யாராவது அங்கே பேசிட்டு இருக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. திடீர்னு ஒரு நிமிஷம் கழித்து அங்கேருந்து ஒரு துப்பாக்கி குண்டு சல்லுன்னு வருது. இவரை உரசிக்கிட்டே போகுது. இவர் அப்படியே படுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லா கான்ஸ்டபிள்ஸும் அங்கே போனவங்களாம் அப்படியே படுத்துக்கிறாங்க. திருப்பி சுடுறாங்க, அவனும் சுடுறான். அதுதான் சண்டை நடந்தது. ஒரு ஒரு 1 மினிட் சண்டை நடந்திருக்கும். அப்புறம் நாங்கள் பின்னாடியே போனோம். போயிட்டு பார்த்தாக்கா அந்த அந்தோணி ராஜன்றவன் இறந்து கிடக்குறான். அப்புறம் அவனை பற்றி விசாரித்தா அவன் வீரப்பனுடைய ஆள். வீரப்பன் காட்டுக்குள்ளார எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கான். அவனுடைய ஆள் அங்கேருந்து புறப்பட்டு ஊருக்கு போய் அவனுடைய ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு திரும்பி போயிட்டுருக்கான். திரும்பி போயிட்டு இருக்கிறப்போ அவங்க கூட்டத்தில் அவங்களுக்குள்ளார ஒரு சண்டை, ஏதோ வீட்டில் விருந்து வைக்கிறதுல ஏதோ சண்டை போட்டுட்டு பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த சத்தத்தை கேட்டு தான் நம்ம போனோம். This was a chance encounter. இந்த மாதிரி வீரப்பனே அன்னைக்கு வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது இல்லை. இப்படி ஒரு சான்ஸ் என்கவுண்டர் அப்பப்போ கிடைக்கும். அது எதிர்பார்த்து தான் நாங்கள் போவோம். அன்னைக்கு அது கிடைச்சது. பட் அவன் இல்லை, இவன் தான் இறந்துட்டான். So it happen. எனக்கு ஞாபகம் இருந்ததுன்னா என்னுடைய பர்த்டே அன்னைக்கு 24th January 93.
24 or 25 இருக்கும். அதனால எனக்கு அது ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த இன்சிடென்ட் முடிஞ்ச பின்னாடி நாங்கள் திரும்பவும் பழைய மாதிரி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறதுல இருந்தோம். கோபாலகிருஷ்ணன் எஸ்பி, அவர் விழுப்புரம் எஸ்பியாக இருந்தார். இங்கே ஸ்பெஷல் டியூட்டியாக வந்து வேலை பார்த்தார். அவரை வந்து நீ தைரியம் இருந்தால் காட்டுக்குள்ளார வாடா பார்க்கலாம், நான் எங்கே இருக்கேன்னு உனக்கு தெரியும், நீ வாடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர் எழுதி அங்கே கொளத்தூரில் கட்டி வச்சுருந்துருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்துச்சு. உடனே நாங்கள் காலையில், அவர் அப்போது கொஞ்சம் வெளியில் இருந்தார். அவர் உடனே வந்துட்டார். வந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பணும். கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னொரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ராத்திரி ஒரு 7-8 மணி இருக்கும். ஒரு 9 மணிக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் வருது. அந்த காரைக்காடுன்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த காரைக்காடுன்ற இடத்துல எங்களுக்கு வீரப்பனுக்கு ஆகாதவங்களாம் எங்ககிட்ட வந்துட்டான். அவன் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுப்பான். ஏன்னா அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது வீரப்பனை பற்றி. எப்படியாவது வீரப்பன் ஒளிஞ்சாதான் இவன் நல்லா இருக்க முடியும், அந்த ஒரு பயம் அவனுக்கு இருக்குது. அதனால அவன் வீரப்பனை பற்றின இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கொடுப்பான். இது வந்து வேற வழி இல்லை, எதிரிக்கு எதிரி நம்ம அப்படி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறது தான், வேற டிவைட் அண்ட் ரூல் தான். ஸோ அந்த மாதிரி நம்ம இன்ஃபர்மேஷன் தகவல் கொடுப்பாங்க அவங்க. அப்படி அவன் வந்து சார் இந்த மாதிரி வீரப்பன் ஆளுங்க இங்கே வந்துட்டாங்க, அர்ஜுனை வந்துட்டான், வந்து இங்கே ஒருத்தனை சுட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்ததுன்னா, அர்ஜுனா வந்து ஒரு 10 பேரோட வந்து அந்த காரைக்காடு பக்கத்தில் ஒரு இடத்துல போய் சடையன்னு ஒருத்தனை போய் விசாரிச்சிருக்கான். சடையன்றவன் வந்து வீரப்பனுக்கு ஆகாதவன். அவன் சடையன் வந்து ஏற்கனவே வீரப்பன்கிட்ட இருந்துட்டு வீரப்பனுக்கு ஏமாற்றிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. ஸோ அதனால் வீரப்பன் வந்து சடையனை தேடிட்டு இருக்கிறான்றது இருக்குது. ஸோ அவன் வந்து சடையனை தேடிட்டு வந்தவன் சடையன் இல்லாதனால அவனுடைய மச்சனோ யாரோ அவனை வந்து கொண்டுட்டு போயிடுறான். அவன் போகிறப்போ ஒரு வாழைத்தோட்டம், ஒரு கரும்பு தோட்டம், அதுக்கப்புறம் தென்னை மரத்தில் ஏறி இளநீ போடுறது, இப்படி அவங்க போகிற வழியை எங்களுக்கு காட்டிகிட்டே போகிறாங்க. It is not usual, it is very unusual. அவங்க போனாங்கன்னா அவங்க போகிற வழி யாருக்கும் தெரியாது, அந்த மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க. பட் இது வந்து இப்படி போகிறத நாங்கள் இப்படி தான் போயிருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குற மாதிரி அவங்க போயிருக்காங்க. சரி, நாங்கள் வந்து அன்னைக்கு நைட்டு நாங்கள் போகலை. அன்னைக்கு காலையில் எழுந்ததும் பாடி இருந்தது. பாடி இப்படி விட்டுட்டு நம்ம எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு இருந்துட்டோம். பாடி போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்து கிளம்பி போகிறோம். அது வந்து நடந்தது வந்து 7th நடந்தது. 7th April. 7th April தான் அந்த பண்டாரியுடைய மர்டர் அர்ஜுனன் வந்து பண்ணிட்டு போனாங்க. 8th போஸ்ட்மார்ட்டமெல்லாம் முடிஞ்சு 9th morning நாங்கள் போகிறோம். போயிட்டு 9th April 93. ஆக எப்படி போகிறது, இவன் இந்த ரூட்டை ஃபாலோ பண்ணால் அவன் எங்கேயாவது ஆம்புஷ் வச்சுருப்பான், போனால் அடிச்சிடுவான். அவன் is very good in ambushing. அதனால் நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு வழியில் போகலாம். அவருக்கு எங்களுக்கெல்லாம் எந்த இன்ஃபர்மேஷன் இல்லை, பட் எஸ்பிக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்தது, இந்த மாதிரி அவன் வந்து அந்த வாழாங்குழி பள்ளம் அந்த ஏரியாவில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாழாங்குழி பள்ளத்துக்கு இப்படி போனால் அவன் நிறையா இடத்துல ஆம்புஷ் வச்சு உட்காந்து அடிக்கிறதுக்கு வசதி இருக்குது.
ம்.
நான் சின்னமலை கனவா ஏறணும், அதுக்கப்புறம் இறங்கணும், அங்கெல்லாம் நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது அவன் அசால்ட் பண்ணலாம் நம்ம அடிக்கிறதுக்கு.
உட்காந்து அடிக்கிறது.
ரொம்ப வாண்டேஜ் பாயிண்டில் உட்காந்துட்டு பார்த்தோன்னா நம்ம ஒரு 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 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்மளை அவங்க ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம்.
ஸோ அப்படி போகக்கூடாது, நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டு வேறு பக்கம் போகலாம், கர்நாடகாவுக்குள்ளார பூந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் palar போய் பாலார்லேருந்து அப்படி போகலாம்னு சொல்லிட்டு போனோம். இப்போ போகிறப்ப எங்கள் வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு. அப்புறம் பாலாரில் அவங்க எஸ்டிஎஃப் கேம்ப் இருந்தது, கர்நாடகா எஸ்டிஎஃப் கேம்ப்.
ம்.
அவங்க கிட்டேருந்து 2 பஸ் வாங்கிக்கிட்டு அதில் அவங்களுடைய எஸ்கார்ட்டையும் போட்டு, ஏன்னா எங்களை இறக்கி விட்டு நீங்கள் வந்துருங்கன்னு சொன்னோம். அவங்க போனால் திரும்பி வெறும் வண்டியாக வர முடியாது, டிரைவருக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால அவங்க 10 பேர் போட்டு அனுப்பிச்சாங்க. அந்த வண்டியில் 10 பேர், இந்த வண்டியில் 10 பேர், 2 வண்டியிலையும் போட்டு அனுப்பிச்சாங்க. போனோம். போகிற வழியில் யூஸ்வலாக எங்கள் கூட அந்த அவருடைய இன்ஃபார்மண்ட்டு அவங்கெல்லாம் வருவாங்க.
ம்.
அவங்கெல்லாம் என்னோட தான் வரும், என்னோட வண்டியில் தான் ட்ராவல் பண்ணுவாங்க. எங்கே போனாலும் நாங்கள் 2-3 வண்டியில் போவோம், என்னோடய வண்டியில் தான் அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க.
ம்.
அன்னைக்கு என்ன ஆச்சு, அசோக் அங்கே இருக்கிறவங்களாம் இங்கே ஏன் வண்டிக்கு அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு இவங்களெல்லாம் கூப்பிட்றாருன்னு சொல்லி, சரி இறங்கி அங்கே போயிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இறங்கி அங்கே போயிட்டாங்க. இப்போ நானே என் கூட ஒரு 4 பேர் தான் இருந்தாங்க. அப்புறம் கர்நாடகா போலீஸ் இருந்தாங்க. சரி நாங்கள் பின்னாடி போனோம். போகிறப்போ கரெக்டாக அந்த அந்த நாங்கள் அங்கே யூஸ்வலாக போயிட்டு சொரக்காமடுன்ற ஒரு இடத்துல எங்கள் வண்டியை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கே இறங்கிட்டு எல்லாம் கேம்ப் அங்கே செட் பண்ணிவிட்டு இந்த வண்டியை அனுப்பிச்சி விட்ருவோம். அதுக்கப்புறம் நாங்கள் 2-3 நாள் காட்டுக்குள்ளார கோம்பிங் ஆப்ரேஷன் போவோம். யூஸ்வலாக அது செய்கிறது தான். ஸோ அன்னைக்கு அதே மாதிரி இறங்கி காட்டுக்குள்ளார போகிறதுக்கு இருந்தோம். அதனால் முன்னாடி சுரக்காமடு வரைக்கும் போகிறதுக்கு போகிறப்போ திடீர்னு ஒரு இடத்துல இவருக்கு என்னமோ அவர் வண்டி நிப்பாட்டினார். கோவிந்தன் வந்து இருக்கான் இல்லையா, எனக்கு தெரியாது, அப்போ தெரியாது எனக்கு, பட் பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த சேத்துக்குழி கோவிந்தனுடைய அண்ணன் வந்து இங்கே
வராங்க கூட.
குளத்தூர் இல்லை, குழந்தை பையன் இருக்கார்.
ம்.
அவர் நம்ம கூட அந்த இதில் வராரு.
வராங்க.
பட் அவருக்கு என்ன இன்ஃபர்மேஷன்னா, அந்த கோவிந்தன் சொல்லி விட்ருக்கானா, நீ வந்து கோபாலகிருஷ்ணன் கூட வராத, வந்தீங்கன்னா நீ வந்து நான் என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது, பாம்பெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு அவன் சொன்னதா ஒரு தகவல் பின்னாடி எனக்கு தெரிய வந்தது.
போகாத.
அதனால் அவர் என்ன பண்ணார், அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கிறார். முன்னாடி வந்து உட்காருங்க, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன். அதனால் ஒருவேளை அப்படித்தான் முன்னாடி நினச்சி அவர் முன்னாடி வண்டியில் ஏற்றினாரோ என்னவோ தெரியல எனக்கு,
ஸோ இவங்க இருந்தா சுட மாட்டாங்கன்னு கூட நினைச்சிருந்துருக்கலாம்.
அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். ஸோ அவங்க ஏறிட்டாங்க. ஏறி அந்த வண்டியில் போயிட்டுருக்காங்க. கரெக்டாக சுரக்காமடுவுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நிப்பாட்டினார். அவர் வண்டியை நிப்பாட்டி, நான் ஒரு 10 அடி டிஃப்ரென்ஸில் தான் போயிட்டு இருந்தேன். நானும் வண்டியை நிப்பாட்டிட்டேன். சரி நான் வண்டியை விட்டு இறங்கலாம்னு சொல்லிட்டு படிக்கட்டுக்கிட்ட வர்றேன், அதுக்குள்ளார அவர் வண்டி எடுத்துட்டார்.
ம்.
அப்புறம் சரி நீ எடுப்பான்னு சொல்லிட்டு நான் படியில் ஏறி வர்றேன். அந்த ஒரு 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 10 செகண்டு டிஃப்ரென்ஸில் இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு, ஒரு ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
போயிட்டே இருக்கிறப்போ திடீர்னு அந்த வண்டி வெடிச்சிருச்சு.
என்னுடைய வண்டி கர்நாடகா டிரைவர், கர்நாடகா வண்டி, கர்நாடகா டிரைவர். என் வண்டி டிரைவர் அப்படியே பிரேக் போட்டு அப்படியே நிறுத்திட்டார். அப்படியே மொத்த மண்ணும் என்னுடைய வண்டி மேலே வந்து உழுவுது. எங்க முன்னாடி என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியறது என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு கான்ஸ்டபிளே மேலே போயிட்டு கீழே வந்து உழுவுறார். Just went high up in the air and fell down. என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் யோசிக்கவே முடியல. நாங்கள் கொஞ்சம் கிரனேடெல்லாம் வச்சுருந்தோம். சரி, நம்ம கிரனேடு ஏதாவது வெடிச்சிருச்சா அப்படின்னு பார்த்தா, அங்கே போகிற வண்டி எப்படி இந்த வண்டிக்கிட்ட மண் வரும்? கிரனேடு வெடிச்சா எப்படி மண் வரும்? வண்டிக்குள்ளார தானே வெடிச்சிருக்கும். ஸோ கீழேருந்து ஏதோ வெடிச்சிருக்கு, மண் வந்திருக்கு. இதெல்லாம் அனலைஸ் பண்ணுறதுக்கே எனக்கு ஏறக்குறைய ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மீன் டைம் என் வண்டியில் இருக்கிறவங்கலாம் அந்த வண்டியில் சைடில் துப்பாக்கியை வச்சு சுட்டுட்டே இருக்காங்க, ஏதாவது வந்துருச்சோ.
ம்.
சரி, ஏப்பா யாரும் சுடாதீங்க, பார்க்கலாம் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா, என்னுடைய வண்டி அந்த ஒரு பெரிய பாம் வெடிச்சிருக்கு.
ம்.
14 பாம் வெடிச்சிருக்கு. அதில் இந்த ஃபர்ஸ்ட் பாம் இங்கே தொடங்குதுன்னா அந்த பாம் வெடிச்சு ஒரு பெரிய கிரேட்டர் வந்திருக்கு. அந்த கிரேட்டர் எட்ஜிலேயே என் வண்டி நிற்கிது. I was so lucky that என்னுடைய வண்டி அடிப்படலை. இன்னும் ஒரே ஒரு செகண்ட் இருந்தால் என் வண்டியும் அதில் ஏறி இருக்கும்.
சரி.
ஒரு செகண்டில் மிஸ் ஆயிடுச்சு. Because அவர் வந்து முன்னாடி நிறுத்தினதுனால நான் ஒரு செகண்ட் லேட் ஆனதுனால இருக்கலாம்.
சடன் பிரேக் போட்டு இவர் நிறுத்துனதுல.
இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. It had happen. So அப்புறம் நாங்கள் இறங்கி போனோம். போனாக்கா அப்போ புழுதி அடங்கறக்கே ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இவ்வளோ புழுதி கண்ணே தெரியல. நான் இறங்கி உள்ளார போயிட்டுருக்கேன். போனால் எதிரில் அங்கே அங்கே என்னுடைய கான்ஸ்டபிள்ஸ் கொஞ்சம் முன்னாடி என் கூட இருந்தவங்கெல்லாம் கிடக்குறாங்க, இறந்துட்டாங்க, எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க. கோபாலகிருஷ்ணன் சாரை வந்து 2 பேர் தூக்கிட்டு வர்றாங்க.
ம்.
அவர் பேச முடியல அவரால். உடனே நான் என்ன பண்ணேன், அவர் பார்த்துட்டு ரொம்ப அடிபட்டிருக்கு, தலையில் அடிபட்டிருக்கு, இங்கெல்லாம் அடிபட்டிருக்கு, கால்லெல்லாம் அடிபட்டிருக்கு, சார் நீங்கள் என் வண்டியில் ஆஸ்பத்திரிக்கு போங்க சார், நான் இங்கே பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்ட்டு அவர் போயிட்டார். அப்புறம் பின்னாடி நான் போய் இன்னும் யாரெல்லாம் அடிபட்டவங்க இருக்காங்க எல்லாம் தேடி பிடிச்சி என் வண்டியில் போட்டுட்டு நான் அனுப்பி விட்டேன். அப்படியும் 2 பேர் நின்று போயிட்டாங்க, தெரியல அவங்க. ஏன்னா ஒரு பெரிய 22 பேர் அதில் இறந்துட்டாங்க.
ம்.
அதில் 21 பேர் இறந்துட்டாங்க. 22வது ஆள் வந்து அங்கே கிடக்கிறார், இன்னும் 2 பேர் கிடக்குறாங்க. அந்த 2 பேரில் அவங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளார இவங்க வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் உள்ளார போய் தேடிட்டு இருக்கிறப்ப இவங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கும் ரொம்ப சீரியஸ் இன்ஜுரிஸ்.
அர்ஜென்ட்.
ஆமாம், அந்த 2 பேரையும் அனுப்புறதுக்கு எனக்கு வண்டி இல்லை. இந்த மெயின் டைம் இது எப்படி வெடிச்சது, யார் வெடிச்சா, என்ன வெடிச்சான்னு ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். பார்க்குறப்போ அந்த அந்த பாதையில் ஒரு சின்ன ஒயிட் பவுடர் இருந்துச்சு.
ஓ!
ஒரே இந்த கோலமாவு போடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஒரு தடம் தெரிஞ்சது.
ம்.
அது என்னென்னா, என்னுடைய நாலேஜில் என்னென்னா, அது வந்து டெட்டனேட்டிங் ஃபியூஸ் வந்து வெடிச்சிச்சுன்னா அது ஒரு பவுடர் வரும்.
பவுடர்.
அந்த பவுடர் தான்றது எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இது டெட்டனேட்டிங் ஃபியூஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, வெடிச்சிருக்காங்க. சரி, இதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதை ட்ராக் பண்ணிட்டு போனோம், அதை ஃபாலோ பண்ணிட்டு போனோம். ஃபாலோ பண்ணிட்டு போனால் மேலே ஒரு அங்கேருந்து ஒரு 100 மீட்டரில் ஒரு பெரிய பெரியன்னா ஒரு சின்ன ஸ்மால் ஹில்லக், அதில் அங்கே போகுது. அது கூட 2 கான்ஸ்டபிள் எடுத்துகிட்டு, ஏன்னா நிறைய பாறைகள் இருக்குது, அங்கேருந்து ஆம்புஷ் ஈஸியாக பண்ணலாம் நம்மளே. அதனால் ஒரு கவர் ஃபயர் கொடுத்து கொடுத்து நாங்கள் அப்படியே மேலே போனோம். நான் அந்த பக்கம் போனால் இவங்க சுட்டுகிட்டே இருப்பாங்க, அது அவங்க சுட முடியாது. அந்த நேரத்தில் நம்ம இப்படி போகலாம். அது மாதிரி கவர் ஃபயர் கொடு, நான் சுட்டு இவங்க வர சொல்லி இப்படி இப்படியே கொஞ்சம் மேலே போனோம். மேலே போய் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அங்கே யாரும் இல்லை.
ம்.
ஆனால் அங்கே யாரோ உட்காந்து ஏறக்குறைய ஒரு மாதமாக அங்கே உட்காந்து இருந்திருக்காங்க அப்படின்ற அளவு ஒரு தடயம் இருக்குது. சுத்தமாக இருக்குது, சாப்பாடெல்லாம் இருக்குது, 2 துப்பாக்கி இருக்குது, மெக்கர் இருக்குது, அழுத்தினா வெடிக்கிறதுக்கு, இது இத்தனையும் இருக்குங்க. ஸோ இங்கேருந்து தான் ஆப்ரேட் பண்ணியிருக்கான் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இது வீரப்பன் வேலை தான் அப்படின்ட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் கீழே இறங்கி வந்துட்டோம். எங்ககிட்ட நிறைய அமுனிஷன் இருக்கும், துப்பாக்கி இருக்கும், அந்த வண்டியில் தான் நிறைய இருந்தது. ஸோ இதெல்லாம் வெடிச்சதில் எங்கெங்கெல்லாம் சிதறி கிடக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் நம்ம பொறுக்கி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட யாரும் இல்லை, ரெண்டே ரெண்டு கான்ஸ்டபிள்ஸ் தான் இருந்தாங்க. அது இல்லாமல் இந்த கர்நாடகா கான்ஸ்டபிள்ஸ் 10 பேர், அதில் இருந்த 10 பேர் 20 பேர் இருந்தாங்க. அப்புறம் அவங்கள வச்சுக்கிட்டு நான் மெதுவாக எல்லாம் தேடி பார்த்தேன். என் கூட வந்த பப்ளிக் அந்த இன்ஃபார்மன்ட்ஸ் எல்லாருமே இறந்துட்டாங்க. அப்புறம் அடிப்பட்டவங்க, அந்த வண்டியில் போனவங்க எல்லாருமே அடிப்பட்டவங்க, அவங்களாம் அந்த வண்டியில் போயிட்டாங்க. என் வண்டியில் அவங்க எஸ்காட்டாக 2-3 பேர் போயிட்டாங்க. நானும் இன்னும் 2 பேர் மட்டும்தான் இருந்தோம். கிருஷ்ணசாமின்னு ஒரு ஏடு, இன்னொருத்தர் விஜயகுமார்னு ஒரு கான்ஸ்டபிள், 3 பேர் தான் இருந்தோம். அப்புறம் ஒரு 1 மணி போல் தான் எம்எம்எஸ்லேருந்து மாதேஸ்வரன் மலையிலேருந்து இன்ஸ்பெக்டர் வந்தார். அவர் வந்து என்னன்னு கேட்டார். அவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டாக ஒரு பேப்பரை வாங்கி ஒரு ரிப்போர்ட்டை எழுதி கொடுத்து இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே கிளம்பிட்டார். அப்போ அந்த அடிப்பட்டவங்க 2 பேரையும் அதில் போட்டு அனுப்பிச்சி விட்டுட்டேன். அப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் அதில் சுகுமார்னு ஒருத்தர் இறந்துட்டார், சோழன் ஒருத்தர் தப்பிச்சிட்டார். அப்போ அதில் அதுக்கப்புறம் விசாரித்ததில் இவங்க பாம் நிறையா அங்கங்கே பதுக்கி வச்சுருக்காங்க, இப்போ ரோட்டில் பதுக்கி வச்சுருக்காங்க. நம்ம வர்ற வழி எப்படின்னா, இந்த 14 பாம் வச்சுருக்கிறதுன்றது ஒரு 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 வித்தியாசமான பாம்னா இங்கே ஒன்று வைப்பாங்க, அங்கே ஒன்று வைப்பாங்க.
ம். ம்.
அது எப்படி 14 பாம் வரிசையாக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நாங்கள் 40 பேர் கோமிங் ஆப்ரேஷன் போகிறப்போ ஒரு சிங்கிள் லைனாக போவோம். சிங்கிள் லைனாவோ இல்லை ரெண்டு ரெண்டு பேரும் அப்படி போவோம். அதை பேஸ் பண்ணி அந்த அந்த டிஸ்டன்ஸை கவர் பண்ணி அவங்க ஃபஸ்ட்டு பாம் கிட்ட எல்லாரும் போனப்போ வெடிச்சாக்கா எல்லாரும் செத்துருவாங்க அப்படின்ற ஐடியாவில் அவன் பாம் செட் பண்ணியிருக்கான். இது மாதிரி 5 இடத்துல அவன் செட் பண்ணியிருக்கான். ஒவ்வொரு இடத்துல 45 பாம் வச்சிருக்கான். பாம் வைக்கிறதுன்றது ஒரு ஒரு அது அது அவன் கற்றுக்கிட்டு அது மாதிரி அவன் செஞ்சிருக்கான்.
சார், இந்த பாம் பிளாஸ்ட் நடக்குதுல்ல, 22 பேர் இறந்து போறாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டுல எஸ்டிஎஃப் ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே வந்தது சொல்லலாமா?
ஆமாம்மா, உண்மை அதுதான். அந்த மாதிரி கல்குவாரியில் மிரட்டி தான் இந்த பாம்பு வெடிக்கிறதுக்காக வேண்டிய வெடிபொருள் எல்லாம் கொண்டு வந்தான். நானே என்னுடைய நாய்க்கெல்லாம் டெவில்னு தான் பேர் வச்சுருப்பேன்.
ம்.
ஸோ அவருக்கு வந்து அந்த ஜங்கிள் பெட்ரோல்னு ஃபேந்தம் காலத்தில் அந்த கதையில் வரும். ஸோ அந்த நேமை அவர் சூஸ் பண்ணி அதுக்கு வச்சுருந்தார். நீ வா பிடிக்க போகலாம், வீரப்பனை பிடிக்க வான்னா யாரும் வரமாட்டேன்றாங்க.
ம்.
எல்லாருக்கும் பயமாக இருக்குது.
ம்.
வீட்டில் இருந்து அவங்க ஒய்ஃபெல்லாம் அனுப்ப மாட்டேன்றாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்போது எனக்கு வந்து என்ன சொன்னார் மிஸ்டர் தேவாரம்னா, நீ போய் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி வெய்யி, நாங்கள் வர்றோம், வந்து ஒரு 2 மாதத்துக்குள்ளார எல்லாம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
பார்த்து வேலை நம்ம அவங்க வீரப்பனோ அவங்க ஆளுகளோ வந்தால் நம்ம பிடிக்கிற மாதிரி சரியான ஒரு இடத்துல உட்காந்து, ஒரு வேளை அவன் சுட்டா திருப்பி சுடுற மாதிரி. இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணதில் எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, நம்ம வந்து மேட்டூரில் வந்து போலீஸ் இறங்கினாலே வீரப்பனுக்கு இன்ஃபர்மேஷன் போயிடும். அதனால் வீரப்பன் ரொம்ப உஷாராயிடுவான். மேட்டூருக்கே டீம் வரக்கூடாது. ஒரு மூளை மடுவுன்னு ஒரு இடத்துல வந்து இந்த palar ரிவர் இப்படி வளைஞ்சு போகும் மூலையில், அந்த இடத்துல வந்து குளிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க.
ம்.
3-4 கான்ஸ்டபிள்ஸ் கூட்டிகிட்டு போகிறாரு. போகிறப்போ ஒரு மரத்தடியில் 2 துப்பாக்கி இருந்திருக்குது. அதை பார்த்துட்டு இவங்க அங்கேயே உட்காந்துட்டு அதை பார்த்துட்டே இருக்காங்க.